ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அதிசூட்சமமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், ரொம்ப ரகசியமாக உபதேசிக்கப்பட்ட மந்திரம். இதை சொல்லணும் அப்படின்னாலே கடவுளோட பரிபூர்ண அருளும் அந்த சித்தரோட ஆசையும் வேணும். அப்படி ரொம்ப ரகசியமாக சொல்லப்பட்ட மந்திரம், ஒரு முறை சொன்னாலே கோடி பலன் தரக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கிற ஒவ்வொரு மந்திரமும் ஒரு ரகசிய முறையை பின்பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கோம். நம்ம இன்றைக்கி எல்லா மந்திரமும் ராமநாமமாக இருக்கட்டும், காயத்ரி மந்திரமாக இருக்கட்டும், எளிமையாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு எளிமையாக நமக்கு கொடுக்கப்படல. நிறைய பேர் நம்ம வைக்கிற தம்ப்நெயில் இருக்கு இல்லையா, அந்த தம்ப்நெயிலை பார்த்து வியூஸ்க்காக போடுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது வியாபார நோக்கமா அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஒரு மந்திரத்துக்கும் ஒரு ரகசிய முறை ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கும். அந்த விஷயத்தை தான் நான் அப்படியே தம்ப்நெயிலாக கொடுக்குறேன். நம்ம எத்தனையோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா கூட சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு நிச்சயமாக பிராப்தம் வேணும். நான் தம்ப்நெயிலில் கொடுக்குறது எல்லாமே அதன் அடிப்படையிலே தான். நான் உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன். நம்ம குருநாதர் ராமானுஜர் மாதிரி ஒரு அவதார புருஷனே இருக்க முடியாது. அவர் வந்து அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்ட ராமானுஜருக்கே திருக்கோஷ்டியூர் நம்பி வந்து ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுறதுக்கு 17 முறை அவரை வந்து வர வச்சு 18வது முறையாக தான் உபதேசம் பண்ணியிருப்பார். எப்படின்னா, ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு 17 முறை இவர் நடந்து போய் இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த மாதிரி ராமானுஜன் வந்திருக்கேன், எனக்கு அந்த மோட்சத்தை தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணுனதும் நான் செத்துவா அப்படின்னு சொல்லி ஆளை பார்க்காமலே சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருவார். 18வது முறையாக போகும்போது சொல்லுவார், நான் அடியேன் வந்திருக்கேன், அந்த மந்திரத்தை பற்றி உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். இப்படி 18வது முறை ராமானுஜர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரை உள்ளே கூப்பிட்டு அவருக்கு வந்து மோட்சத்தை தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த எல்லா விஷயத்தையும் கடந்து வைகுண்டத்தை அடையக்கூடிய நாராயண மந்திரத்தையே உபதேசம் பண்ணுவார். உடனே ராமானுஜர் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயில் கோபுரத்து மேலே ஏறி நின்றுட்டு எல்லா மக்களையும் கூப்பிடுவார். என்ன சொல்லி கூப்பிடுவார்னா, வாங்க வாங்க, உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனையும் போக்கக்கூடிய மந்திரம், கடைசியில் வைகுண்ட பதவியை தரக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுறேன்னு சொல்லி கூப்பிட்டு இந்த நாராயண மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லிடுவார். இப்போ நம்பிக்கை கோவம் வந்துடும். அவரை கீழே கூப்பிட்டு, உன்ட்ட என்ன சொன்னேன், இந்த மந்திரம் ரொம்ப ரகசியமான மந்திரம், யாருக்கும் சொல்லக்கூடாது, சொன்னால் உனக்கு நரகம் கிடைக்கும்னு சொன்னேன், அதையும் மீறி நீ சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான கோவத்தில் பேசுவார். அப்போ குருநாதர் சொல்லுவார், எனக்கு நரகம் கிடைச்சா பரவாயில்ல சாமி, மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மக்களுக்கெல்லாம் சொர்க்கம் கிடைக்கட்டும், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்னதும் நம்பிக்கை ரொம்ப சந்தோஷமாயிடும் அவருக்கு. என்னை விட மேன்மையானவன் நீ அப்படின்னு சொல்லி ராமானுஜரை ஆற தழுவிப்பார். தழுவிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு ஒரு மந்திரமும் ஒரு ஒரு வழிபாடும் குருமுகமாக உபதேசம் பண்ணப்பட்டு ரொம்ப ரகசியமாக பாதுகாக்கப்பட்டது தான் ஒன்று ஒன்றும். அதை தான் நான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னாலே நமக்கு ஒரு பிராப்தம் வேணுன்றதை தான் நான் அதில் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ நான் சொல்கிற மந்திரம் கூட அந்த மாதிரி ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம், எதையுமே கொடுக்கக்கூடிய மந்திரம், ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரத்தை தான் சொல்கிறேன். இது வந்து ஒரு உண்மை சம்பவம் தான் இது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சம்பவத்தை நான் நிறைய பெரிய பதிவாக போடணும். நமக்கு என்ன தேவையோ அந்த போர்ஷனை மட்டும் நான் கரெக்டாக சொல்கிறேன், அது உங்களுக்கு தேவைப்படுறது மட்டும். ஒரு கடுமையான விவசாயி எப்படின்னா, விவசாயம் பண்ணுறது தான் அவரோட தொழில். ஆனால் வந்து எல்லா நேரமும் சூழ்நிலை கரெக்டாக இருக்காது இல்லையா? என்ன நடக்கும் அப்படின்னா, விவசாயத்தில் பொறுத்தளவுக்கு நான் விவசாய ஃபேமிலிலேருந்து வந்தவன் அப்படிங்கிறதால சொல்கிறேன், எல்லா நாளும் கரெக்டாக நடக்காது. சில சமயம் வந்து பேரழிவு ஏற்படும், ஏதாவது ஒரு பிரச்சனையால் மாட்டிப்போம். அப்போ நம்ம கையிலேருந்து போட்ட காசு வந்து செலவாயிடும், இல்லைன்னா நம்ம நட்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். இது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று கடன் வாங்கியிருந்தோம்னா வட்டி அதிகமாகும், இல்லைன்னா கடன் சுமை அதிகமாகும். அப்படி அவருக்கும் கடன் சுமை அதிகமாகுது. அவங்க அப்பா வந்து திறமையான விவசாயி, நிறைய புத்திமான், நிறைய விஷயங்கள்லாம் அவருக்கு சொல்லியிருப்பார். அப்போ ஒரு விஷயத்த சொல்லுவார், மகனே உனக்கு எது நடக்கணும்னு நினைக்கிறியோ, எந்த விஷயத்துலேருந்து நீ வெளில வரணும்னு நினைக்கிறியோ, உன்னோட மனசு வந்து எப்போல்லாம் கஷ்டத்தில் இருக்கோ அப்போ இந்த வார்த்தையை சொல்லு. அவர் வந்து மந்திரம்னு சொல்ல மாட்டார், வார்த்தையை சொல்லு, உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும், ஒரு சமயம் இவர் வறுமையில் பீடிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இவரால் விவசாயத்தை விட்டு வெளியில் போக முடியல. என்ன அவங்க அப்பா சொல்வார்னா, எப்பெல்லாம் வந்து விவசாயத்தை விட்டு போயிடலான்னு உனக்கு தோணுதோ அப்பெல்லாம் வந்து இந்த விஷயத்தை கடைபிடின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா விவசாயம் மட்டும்தான் எல்லா உயிருக்கும் சாப்பாடு போடுறது. அந்த மாதிரி ஒரு உன்னதமான தொழிலை நீ பண்ணுற, நாம் கொடுக்குற இந்த உணவுப் பொருட்களை வச்சு தான் இறைவனுக்கே அமுது படைக்கப்படுது. அதனால் இறைவனுக்கே சாப்பாட்டு போட்ட ஒரு புண்ணியம் விவசாயிக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதனால் அதை விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக அவர் சொல்லுவார். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வந்து இவர் யார்கிட்ட கடன் வாங்கினாரோ அவன் வந்து கொஞ்சம் கோவமாக பேசுவான். கடன்காரன் வந்து ரொம்ப ஏச்சு பேச்செல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இவர் மனசு நொந்து போவார். அப்போ முடிவு பண்ணுவார், சரி நம்ம வந்து அந்த வார்த்தையை சொல்லலாம் அப்படின்ட்டு. அப்போ கொஞ்சம் சுத்தமாக சொல்லணும் அப்படிங்கிறது அவரோட தனிப்பட்ட விருப்பம். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக சொல்லணும், எந்த ஒரு நடைமுறையும் ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. இந்த மந்திரம் எப்போ வேணால் எப்படி வேணால் எந்த சூழ்நிலைக்கு வேணாலும் சொல்லலாம். அவர் போய் ஒரு ஆத்தங்கரையில் குளிச்சுட்டு அங்கே ஒரு சாமி இருக்கும். அவர் எப்போல்லாம் மனசு வந்து நொந்து போகிறாரோ அப்போ உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுவார், சரியாயிடும் அவருக்கு. அதேமாதிரி போகிறாரு, குளிச்சுட்டு வராரு. அப்போ அந்த நாட்டோட மன்னன் சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஒரு பெரும் போரை சந்தித்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ஜெயிச்சு பாதி படைகளை இழந்து வந்திருக்காங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு நாட்டிலேருந்து ரகசியமாக படையெடுத்து வராங்கன்ற விஷயம் தெரிஞ்சு ரொம்ப மனசுடைஞ்சு போய் மாறு வேடத்தில் வந்திருக்காரு. வந்து அதே ஆத்தங்கரையில் அந்த சாமிக்கிட்ட இவரும், ஏன்னா அவர் மாறு வேடத்தில் இருக்கிறதால தெரியல, ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்காரு. ஏன்னா இப்போ இருக்கிற படைகளை வச்சு அந்த நாட்டு கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. நம்ம தோத்துட்டா என்னெல்லாம் நடக்கும், அதாவது நம்ம எல்லா செல்வத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவானுங்க, இருக்கிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவானுங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் நினைக்கிறார். அதை நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நினைப்போம்ல, கடன் வாங்கினா இவங்க எப்படி பேசுவாங்க அப்படி பேசுவாங்க, அது மாதிரி ஒரு நாடே இழந்தா அவன் என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணுவான் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதெல்லாம் நினச்சி அவர் வந்து வருத்தப்படுறார். இதுலேருந்து மீண்டு வரணுமேனு சொல்லி ரொம்ப மனசு உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. இவன் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே அந்த விவசாயி அந்த சாமியை சுற்றி வந்து உட்காரான். உட்காரும்போது இவரை பார்த்துட்டான். பார்த்தவொடனே இவருக்கும் ஏதோ முகம் வாட்டமாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, மன்னன் அவனுக்கு தெரியல, போய் சொல்கிறான், நீங்கள் ஏதோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொன்னார், ஒரு வார்த்தை, அதை சொன்னோம்னா நமக்கு வந்து நம்ம கஷ்டம் உடனே போயிடும், நமக்கு தேவையான விஷயம் கிடைக்குன்னதும் ரொம்ப வருத்தத்தில் இருக்க மன்னன் வந்து சரி என்ன வார்த்தை அப்படின்னா அது ஒரு வார்த்தை தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னான். சொன்ன உடனே இவருக்கு ஏதோ ஒரு எண்ணம், சரி இவர் நல்ல பக்திமான், அதனால அந்த மந்திரத்தை அது வரைக்கும் அவர் கேள்விப்பட்டதில்லை, இருந்தாலும் சொல்கிறாரு. சொல்லும்போது அப்படியே கொஞ்சம் ஐக்கியமாயிடுறாரு. அதுலேயே கொஞ்சம் நேரம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. தன்னறியாமல் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஒரு மனபாரம்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் நல்லா ரிலீஃபாக இருக்கார். சரின்ட்டு வீட்டுக்கு போய் அரண்மனையில் உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காரு. நைட்டு அவர் அறியாமலே தூக்கம் வந்துடுது. தூங்குறாரு. நைட்டு கனவுல இறைவன் வராரு, வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார். சொன்ன உடனே அவனுக்கு அதுதான் சரின்னு படுது மன்னனுக்கு. உடனே அந்த விஷயத்த பண்ணுறான். எதிரி நாட்டு படைகளால் உள்ளே வர முடியல, அவங்களால இவங்க நாட்டை வந்து பிடிக்கவும் முடியல, ரொம்ப சிரமப்படுறாங்க. அதுக்குள்ளேயே சில நாட்கள் இல்லை சில மாதங்கள் ஓடுது. ஓடுறதுக்குள்ளே இவங்க படையை ரெடி பண்ணிடுறாங்க. இப்போ வந்து இவங்க எதுக்கும் தயார் நிலைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு இவனுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைச்சிடுது. இப்போ அரசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மந்திரத்தை ஒரு விவசாயி சொன்னார் இல்லையா, அவரை வர சொல்கிறார். ஆட்கள் அனுப்பிச்சு அவர் வர சொன்னது அவன் பயந்துக்கிட்டே வரான். என்னடா இது, நம்மளை ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, ராஜா எதுக்கு நம்மளை சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்றாரு. போனவுடனே அவர் சொல்கிறார், அதாவது மறுநாள் நடந்த சம்பவம் இது. நேற்று நீ என்னை பார்த்த இல்லையா, அது நான் தான், ராஜா தான் அப்படின்றதும் அவர் மிரண்டு போகிறான். நீ எனக்கு ஒரு மந்திரம் உபதேசம் பண்ணால் உண்மையிலே நல்ல மந்திரம். நான் சொன்னேன், நான் வந்து நம்ம நாடு ஒரு பெரும் பிரச்சனையில் இருக்கும்போது எனக்கு நீ அந்த மந்திரத்தை சொன்ன, நான் அதை சொன்னேன். ஏன்னா நடந்ததுங்கிறத அப்போ தான் அவர் சொல்கிறார். ராஜாவோட கனவுல இறைவன் வந்து சொல்லியிருக்கார், நம்ம நாடு வந்து ரெண்டு ஆற்றுக்கும் நடுப்புற இருக்குது. அவன் எப்படியும் ஆற்றை கடந்தாதான் உள்ளே வர முடியும். நம்ம நாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு மரப்பாலம் தான் இருக்குது. அந்த ரெண்டு மரப்பாலத்தையும் தகர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க பாலம் கட்டுறது கஷ்டம். பாலம் கட்டுறதுக்குள்ளே நம்மளோட திறமையான வீரர்களை வச்சு பாலம் கட்ட விடாமல் தடுத்துருங்க. கொஞ்சம் நாட்கள் போச்சு அப்படின்னா நம்மளோட நாட்டில் இருக்கக்கூடிய திறமையான மக்கள்களை திரட்டி அவங்கள வந்து போர் வீரர்களாக தயார் பண்ணிடலாம், நமக்கு அவகாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அரசனும் போவான், அந்த மரப்பாலத்தெல்லாம் தகர்த்துருவான். தகர்த்தோடனே உள்ள படைகள் வர முடியாமல் திணறுவாங்க. பாலம் அவங்கள கட்டாத அளவுக்கு நல்ல திறமையான வீரர்களை வச்சு வில்வித்தையை பயன்படுத்தி தடுத்துருவான், நாட்டையும் மீட்டுருவான். அவன் சொன்னான் இல்லையா, அதுக்காக அவனை கூப்பிட்டு இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு ராஜா சொல்லுவார், உனக்கு வந்து நம்ம நாட்டையே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய விஷயம் பண்ணியிருக்கிற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னதும் அவன் சொல்லுவான், எனக்கு ஒன்றும் வேணாம் ராஜா, நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஒரு சாதாரண விவசாயின்னதும், நேற்று கூட நீ ஒரு கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தியே, என்ன கஷ்டம்னு கேட்பார். அப்போ தான் அவன் சொல்லுவான், அந்த மாதிரி அவனோட பண கஷ்டம் வாங்கினது நடந்ததெல்லாம் சொல்லுவான். உடனே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, விவசாயத்துறை அமைச்சர் இருப்பாங்க இல்லையா, விவசாய மேற்பார்வை பண்ணுவாங்கல்ல, அந்த அமைச்சராக நியமனம் பண்ணி அவன் கடனெல்லாம் அடைச்சிட்டு அவனுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணி கொடுப்பார். இந்த மந்திரம் ராஜா ராஜ்யத்தையே இழக்கக்கூடிய சூழ்நிலையில் மீட்க வச்சுது. அவன் கஷ்டத்துக்கு, அதாவது அவன் கடன் போகணும் அப்படின்னு சொல்லி அவன் மனசு நொந்திருக்கான். அப்போ அது மந்திரம்னே தெரியாது அவனுக்கு, அது ஒரு வார்த்தை, அவ்வளோதான், கஷ்டம் போகும் அதை சொன்னான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்க அப்பா சொன்னதுக்காக சொல்கிறான். அவனை கடனாளியாக இருந்தவனை ஒரு மந்திரியாக மாற்றுது. இப்படி பல அதிசயங்களை செய்யக்கூடிய மந்திரம் தான் அது. என்ன அப்படின்னா, காகபுஜண்டர் வந்து இந்த லோக நன்மைக்காக, அதாவது உலகத்தோட நன்மைக்காக அவர் வந்து திருவாக்கால சொன்ன நர்பவி நர்பவி நர்பவி, இதுதான் அந்த மந்திரம். இந்த நர்பவி அப்படிங்கிற வார்த்தையை பற்றி சொல்லணும்னாலே இதே ஒரு தனிப்பதிவாக போடலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது. நர்னா நல்லதுன்னு அர்த்தம், பவினா உண்டாகட்டும் இல்லது நடக்கட்டும்னு அர்த்தம். நல்லது உண்டாகட்டும் இல்லைன்னா நல்லது நடக்கட்டும், இப்படி தான் வந்து அதோட அர்த்தம் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு வார்த்தைக்குமே ஒரு ஒரு தனிப்பட்ட சூட்சமமான சக்தி இருக்குது. அதை சேர்த்து தான் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க.
அது வந்து இதுதான் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்லிட முடியாது. அவங்க சொன்னால் அதுக்கு வந்து கோடி அர்த்தம் இருக்கும், கோடி பொருள் இருக்கும். நம்ம அதில் ஒரு சிலதாக தெரிஞ்சு வச்சுருப்போம். அந்த ஒரு சிலதை சொல்லணுன்னாலே உங்களுக்கு ஒரு தனி பதிவாக இதை போடணும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். அந்த மன்னன் சொன்னதும் அதை தான், அந்த விவசாயி சொன்னதும் நற்பவியை தான். நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் சொல்லலாம். இதுக்கு வந்து பூஜை ரூமில் உட்காந்து சொல்லணும், விளக்கேற்றி சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த சூழ்நிலையும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எப்போ வேணால் சொல்லலாம். எந்த விதியையும் கடைப்பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு நம்பிக்கை வரத்துக்காக ஒரு 15 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்கள் உடம்புல என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்குதுன்னு நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். எல்லாரும் தினமும் சொல்ல வேண்டிய மந்திரத்தில் இதுவும் ஒன்று. ராமநாமம் எப்படி தினமும் எல்லாரும் சொல்லணுமோ அதே மாதிரி இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். எல்லா நன்மையும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பெரியவா கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.